ஜெபத்துல விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கணும். 116வது சங்கீதத்துல ஒரு சில வசனங்களை வேகமாக சொல்றேன். ஜெபத்தை குறித்தாங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது 116வது சங்கீதம் 8வது வசனம், என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடருக்கும் தப்புவித்தீர். ஜெபத்தை தேவன் கேட்டு அந்த ஆத்துமா மரணத்தையே விடுவிக்கிறார். அதுக்கப்புறம் கண்ணீர் கண்ணீருக்கு தேவையில்லை. உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க. நீங்க பாவம் செய்யாம இருக்க நீங்க பிரயாசப்படல. நீங்க அழுகிறதுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க. எதுக்கு அழுகுறீங்க? தப்பு பண்ணதுக்கு குற்ற உணர்வு அழுகுறீங்க. நான் என்ன சொல்றேன், ஏன் தப்பு பண்ணாமலே வாழ்றதுக்காக அழுக? காரணம் என்ன? காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம் தான். ஏன் உங்களுக்கு விசுவாசம் வேணும். பாவம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க? பாவமே செய்யாத ஒரு வாழ்க்கை உள்ளவனா நான் மாறணும் ஆண்டவரே, என்னை கழுவும், என்னை சுத்திகரியும், புடமிடும், உடைத்து உருமாற்றி என்னை என்ன செய்யும்? சுத்த பொண்ணா வைக்கும். அதுக்கப்புறம் களிம்பு இருக்காது. நான் என்ன சொல்றேன்? அதுக்கப்புறம் களிம்பு இருக்காது. நம்ம என்ன செய்யணும்? களிம்போடே வாழ்ந்துக்கிட்டு கீழே விழுந்துட்டே விழுந்துட்டே சொல்றோம், அழுகிறோம். அதுக்கப்புறம் அழுகிறோம். வாழ்க்கை ஃபுல்லா 30 வருஷம் விசுவாசி 30 வருஷம் அழுகிறோம், 20 வருஷம் விசுவாசி 20 வருஷம் அழுகிறோம், 10 வருஷம் விசுவாசி 10 வருஷம் அழுகிறோம். நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஏன் ஒரே தரம் அழுங்க. எதுக்கு அழுங்க? களிம்பு மாறுறதுக்காக, இருதய சுத்தம் அடைவதற்காக, ஜென்ம சுகம் மாறுவதற்காக, புது மனுஷனாக மாறுவதற்காக. அதுக்கு அழுங்க. அதுக்கப்புறம் நீங்க அழ வேண்டிய தேவையில்லை. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடருக்கும் தப்புவித்தீர். இது எப்படி? ஜெபத்தின் விளைவாக. 16வது வசனம், அதே அதிகாரம் 16வது வசனம் கடைசி பாகம் சொல்லுது, என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். ஏன் ஜெபம்? இப்போ உங்களை அநேகர் எப்படிப்பட்டவங்க இருக்கீங்க? சிந்தனையினாலே கட்டப்பட்டவர்களாக, பாவத்தினாலே கட்டப்பட்டவர்களாக, அசுத்தத்தினாலே கட்டப்பட்டவர்களாக, சிற்றின்பங்களாலே கட்டப்பட்டவர்களாக. வேதம் சொல்லுது, என் கட்டுகளை நீ கட்டு அவிழ்த்தீர். அவர் ஜீவனோடு இருக்கிறார் பாருங்க. 16வது வசனம் கடைசி பாகம். ஆனா இதுக்கு எப்படிப்பட்ட ஜெபம் தேவை? 18, 19 வசனம் சொல்லுது, பொருத்தனைகளை பண்ணுகிறேன் அதை நிறைவேற்றுகிறேன். என்னதுனே? பொருத்தனைகளை பண்ணுகிறேன் அதை நிறைவேற்றுகிறேன். 4வது வசனம், அதே அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, நான் மெலிந்து போனேன் அவர் என்னை ரட்சித்தார். எனக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த விடுதலைகளை அடைந்த வரைக்கும் தன்னையே ஒடுக்கி, நான் என்ன சொன்னேன்? தன்னையே ஒடுக்கி ஆண்டவரே ஆண்டவரே சொல்லி தன்னையே ஒடுக்கி அந்த மனுஷன் காணப்பட்டார். எப்படி? மெலிந்து போனேன் அவர் என்னை ரட்சித்தார். அப்போ உங்க ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? விழுந்த பிறகு, எப்படி விழுந்த பிறகு நான் விழுந்துட்டேன் ஆண்டவரேன்னு சொல்றது இல்ல, விழுந்ததுக்கு முன்னாடி விழாமல் இருக்கக்கூடிய எல்லா கிருபையும் அழுது பிறகு நீங்க பெற்றுக்கொள்ளும். ஏன்னா வேறு தெளிவார், என் கட்டுகளை கட்டவிழ்த்து விட்டுட்டார், என்னை ரட்சித்தார். அதுதான் அனுபவம்.